அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசிக்குமே வெவ்வேறான விதமான குணங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கு? கன்னி ராசியோட அதிபதி பார்த்தீங்களா புதன். கன்னி ராசிக்காரர் மிகப்பெரிய அறிவாளியாகவும் புதுசு எல்லாமே கண்டுபிடிப்பதில் ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களை அத்தனை எளிதாக பேச்சில் வெல்ல முடியாதுங்க. ஏன் அப்படின்னா இவங்க அபார ஞாபக சக்தி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் பேசியதிலிருந்தே உங்களுக்கு பதிலடி கொடுத்துருவாங்க. அவ்வளவு திறமை வாய்ந்தவங்க. மேலுமே புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால புத்தி கூர்மை அதிகம்னே சொல்ல முடியும். மேமே நான் தான் பெரியவன் அப்படின்னு இவங்ககிட்ட யாருமே வாதிட முடியாதுங்க. இவங்களோட வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால வாக்கு சாமர்த்தியம் உள்ளவங்க, கனிவான உள்ளம் கொண்டவங்க, மேலுமே கணக்குல புலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கணிதம், கம்ப்யூட்டரு, ஆடிட்டிங் போன்ற துறைகளில் இறங்கி கலக்கி எடு கலக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு உலகையே ஆட்சி செய்யும் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் துறையில் புகழ்பெற்று இருக்கக்கூடியவங்க அனைவருமே புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்களாக தான் நிறைய பேர் இருப்பாங்க. மேலுமே சின்ன சிப்தான் இன்று உலகத்தையே ஆளுகிறது. இந்த துறையில சாதனை புரிவங்க பல பேருமே கன்னியில புதன் அல்லது சந்திரன் இருக்க பிறந்தவங்களாகத்தான் இருக்க முடியும். கன்னி ராசிக்காரர்களோட மனம் பார்த்தீங்கன்னா தெளிந்த நீரோடைய போல இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு மனோபலம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நிலை குலைந்து போய்விட மாட்டாங்க. மேலுமே அறிவாயுதம் ஏந்திய எதிலுமே வெற்றி பெறுவாங்க. இன்சொல் மிக்கவங்க. பெண்களோட பாதுகாப்புக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் தருவங்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்கிட்ட பெண்கள் இயல்பிலாகவே நட்பு பாராட்டுவாங்க. மேலுமே இந்த கன்னி ராசிக்காரர்கள் முக்கியமாக வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோமா, நாராயணின் அவதாரங்களான கண்ணன், வெங்கடேச பெருமாள், பாண்டுரங்கன் ஆகியவை எல்லாங்கன்னு சொல்லலாம். மேலுமே இளம் பருவத்தில் கல்வியிலும் ஆராய்ச்சியிலும் அதிக நாள்களை செலவழிப்பதாக நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல்தான் வாழ்க்கையில் இவங்க முன்னேறுவாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஆனால் கூட அது பெரிய அளவிலான அசுர வளர்ச்சிக்காக இருக்கும் அப்படின்னுமே ஜோதிடர்களுமே சொல்கிறாங்க.
நம்மளுடைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சிக்கல்கள் மற்றும் சிரமங்கள் இருந்து விடுபடும் ஒரு காலமாக மாறப்போகுது. மேலுமே ராசி அதிபதி புதன் வக்கர நிவர்த்தி பெறுகிறாருங்க. லாபஸ்தானத்தில் நிற்கும் குரு பகவான் அப்படிங்கிற கிரக நிலைகள் மிக மிக சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பண வரவு பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நிலவிய ஏற்ற இறக்க மந்த நிலைகள் அனைத்துமே மாறும். தடைப்பட்டிருந்த திருமண திருமண முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடமா நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே விலகி சென்ற உறவுகள் உடன் பிறந்தவங்க மீண்டும் வந்து இணைவாங்க. ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பானது இந்த டைமில் அதிகரிக்கும். மேலுமே உயர் அதிகாரிகளோட நட்பால ஆதாயம் பெறுவீங்க. சில பேர்த்துக்கு நீண்ட தூரத்திற்கு இடமாற்றமானது ஏற்படும். அல்லது வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை கூட கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
மேலுமே வரவேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். வியாபாரிகளுக்கு முதலீடு அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி வயதானவங்களுக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரமும் இந்த டைமில் கிடைக்கும். மேலுமே புதிய எதிர்பாலின நட்பால அசௌரியங்கள் ஏற்படும். தினமுமே விஷ்ணு சகஸ்கர நாமம் கேட்கறது உங்களோட ராசிக்கு ரொம்ப சிறந்தது. மேலுமே இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் இறை வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக ஆரம்பிக்கும். மேலுமே நம்மளுடைய கன்னிராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க? கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அவங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. நீங்கள் நினைத்த வேலைகள் நடக்கும் ஒரு வாரமாக அமையப்போகுது. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோட முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நடக்காது அப்படின்னு கைவிட்ட வேலைகள் பார்த்திங்களா மீண்டும் நடக்க ஆரம்பிக்கும். திங்கக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் நிதானமாக செயல்படுவது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால செல்வாக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல் உங்களோட நிலைகள் பார்த்திங்களா மாற ஆரம்பிக்கும். நீங்கள் செஞ்சு வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. எதிர்ப்புகளுமே விலக ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு முயற்சி லாபம் தரும் ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழலானது இருக்கும். புதிய சொத்து வாங்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி கேட்ட இடத்துல பணமுமே கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீராக இருக்கும். கடன்களை அடைத்து நிம்மதி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அனைத்திலுமே நீங்கள் இந்த டைமில் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே இந்த டைமில் சந்திராஷ்டமம் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஏழு ஐம்பத்தி நாலு மணி முதல் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு பத்து இருபத்தி நாலு மணி வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுவார்த்தையிலையும் சரிங்க செயல்களையும் ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறந்தது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே கிரக நிலைகள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, மேலுமே லாபஸ்தானத்தில் குரு அயன சயன போகஸ்தானத்தில் இந்த டைமில் கேது என கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தனாதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தினால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேலுமே பண வரவுல திருப்தியான ஒரு சூழலானது இருக்கும். எடுத்த காரியத்தை நீங்கள் சிறப்பாக இந்த டைமில் செஞ்சு முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் சிறப்பாக இருக்கும். மேலுமே தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஆர்டருமே கிடைக்கும். லாபம் அதனால் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோட செயல்திறனுமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது காணப்படும்.
மேலுமே கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு பெருமை ஏற்படும். உறவினர்களோட வருகையுமே அவங்களால பல நன்மையுமே ஏற்படும் ஒரு காலமாக கட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிப்பது இது எல்லாமே உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுத்த காரியத்தை திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. பணப்புழக்கம் திருப்தி தரும் வகையில் இருக்கும். மேலுமே மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வி பற்றிய கவலைகள் நீங்கும். மேலுமே பாடங்கள் படிப்பதில் வேகம் காட்டுவீங்க. பாராட்டுமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஜோதிடத்தில் சொ சொல்லப்படுகிற பனிரெண்டு ராசிகள்லேயே ஆறாவதாக வரக்கூடிய ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசி ஆளுங்கிரகமாக புதன் பகவானே இருக்கிறாரு. ஸோ கன்னி ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் மாதம் தாங்க பெருமாள் வழிபாடுகள் மற்றும் விரதம் மேற்கொள்ளும் புரட்டாசி மாதமாக அமைகிறது. இயற்கையாகவே சிறந்த அறிவாற்றலும் பல கலைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் திறனும் கொண்ட கன்னி ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் எப்போதுமே அம்சங்கள் அனைத்துமே பெருக பல அதிர்ஷ்டங்களும் பல நன்மைகளும் அவங்களோட வாழ்க்கையில் ஏற்பட சில பரிகாரங்கள் அவங்க செய்வது ரொம்ப நல்லது. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கன்னி ராசி புதன் பகவானுக்குரிய ஒரு ராசியாக இருக்குது. மேலுமே புதன் பகவானின் அம்சம் கொண்டவராக இருப்பவர் தாங்க பெருமாள். எனவே இந்த கன்னி ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் பல நல்ல மாற்றங்களையும் நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் பெறுவதற்கு ஒவ்வொரு புதன்கிழமைகளிலுமே புதனோட அம்சமாக இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலைகளை சாற்றி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதனால பொருளாதார ரீதியில சிறந்த ஏற்றங்களை பெற முடியும். மேலுமே வெள்ளியில மரகதம் கல்லை பதித்து வலது கை மோதிர விரல்ல புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஓரையில அணிந்து கொள்வது உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சிறந்தது. மேலுமே புதன்கிழமைகள்ல நவகிரகங்கள்ல புதன் பகவானுக்கு சிறிது பச்சை பயிர்களை சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது புதனின் அருட்கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக ஏற்படும். மேலுமே புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பொருளாதார வசதி குறைந்த மாணவர்களுக்கு பள்ளி சீருடை, புத்தகங்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி கொடுப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே திருமணம் ஆன வசதி குறைந்த ஏழை பெண்களுக்கு மூக்குத்தி நீங்கள் தானமாக கொடுப்பதுமே உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சிறந்த ஒரு பரிகாரமாக கூட சொல்லலாம். ஒரு மனிதன் பிற விலங்குகளிடமிருந்து வேறுபடுத்தி அறியப்படுவதற்கு காரணம் அவனோட சிந்தனை ஆற்றல் தாங்க. ஜோதிட விஞ்ஞானத்தின்படி ஒரு மனிதனை விண்ணில இருக்கும் நவகிரகங்கள் கட்டுப்படுத்துக்குது. இதில் மனிதனோட சிந்தனை திறனுக்கு காரணமான கிரகமான புதன் கிரகமே இருக்குது. பனிரெண்டு ராசிகள்லேயே மிதுனம் மற்றும் கன்னி ராசிகள் புதனின் ஆதிக்கம் கொண்ட ஒரு ராசி. இதில் கன்னி ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய இவங்க நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு வாரம் வாரம் செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும்.
மேலுமே இன்றைக்கி பார்த்தீங்களா அஷ்டமி. இந்த நாளில் நீங்கள் பைரவரை தீபம் ஏற்றி வழிபட்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனைகளானது தீர ஆரம்பிக்கும். என்ன கன்னிராசி நேயர்களே, இந்த வீடியோவில் கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலுமே உங்களுடைய பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். ஃபோன் பண்ணி நீங்கள் பேசி பாருங்கள். மேலுமே உங்களுக்கு இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலுமே நாளைக்கு பார்த்தீங்களா சனிக்கிழமை, நீங்கள் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது உங்களுடைய பிரச்சனை எவ்வளோ தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாமே முன்னோர்களோட ஆசையினால் நீங்கள் தீர்க்க முடியும். மேலுமே முன்னோர்களோட ஆசை இருந்தால் மட்டுமே குலதெய்வத்தோட அருளுமே நமக்கு முழுமையாக கிடைக்கும். All viewers, thank you.